வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாட்டு மக்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நம்ம சேனல் சார்பாக நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் டாபிக்கை வந்து பார்க்கலாம். என்ன டாபிக் அப்படின்னா, நேற்று சென்னை உயர்நீதிமன்றம் பாஜகவுடைய பைக் பேரணிக்கு அனுமதி கொடுத்தாங்க அப்படின்னு நான் வந்து சொன்னேன் பார்த்தீங்களா? அதனுடைய ஒன் லைனை நான் சொல்லிட்டேன். ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் அந்த வழக்கில் பல கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதை இந்த ஃபர்ஸ்ட் டாபிக்ல வந்து பார்க்க போறோம். என்னன்னா, இந்த பேரணிக்கு அனுமதி மறுத்தா அது வந்து அடிப்படை உரிமைகளுக்கே எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருந்தாங்க. ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கே எதிரானது அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. நடந்து தேசிய கொடியை எடுத்துக்கிட்டு நடந்தோ இல்லை வந்து சைக்கிள்லையோ இல்லை மோட்டார் பைக் இருக்குது பார்த்தீங்களா, பைக்லையோ இல்லை கார்லையோ பேரணி போகிறத நிச்சயமாக தடுக்க முடியாது, தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டு சொல்லியிருக்காங்க. இது பாயிண்ட் நம்பர் ரெண்டு. பாயிண்ட் நம்பர் மூணு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விடுதலை போராட்ட காலத்தில் திருப்பூர் குமரன் அவர்கள் தேசிய கொடியை கையில ஏந்தி போராடினாரு. சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை ஆண்டுகள் ஆன நிலையிலும் தேசிய கொடியை எடுத்து செல்ல அனுமதி மறுப்பது அதிர்ச்சி தருகிறது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காங்க. மறுபடியும் சொல்றேன், திருப்பூர் குமரன் தேசிய கொடியை கையில் ஏந்தி போராடினார். சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டுகள் ஆன நிலையிலும் தேசிய கொடியை எடுத்து செல்ல அனுமதி மறுப்பது அதிர்ச்சி தருகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேசிய கொடியை ஏந்திட்டு போகக்கூடிய அந்த பேரணிக்கெல்லாம் முன் அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது, முன் அனுமதி வாங்கணும் அப்படின்னு தேவையில்லை. இதை வந்து ஏற்பாடு செய்கிறவங்க எந்தெந்த ரூட்டில் வந்து போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மட்டும் ஜஸ்ட் காவல்துறை கிட்ட இன்ஃபார்ம் பண்ணால் போதும், அனுமதி பெறணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டு நேற்று அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க. பாஜகவுடைய பைக் பேரணிக்கு பல்வேறு இடங்கள்ல அனுமதி மறுக்கப்பட்டுச்சு. அதற்கான காரணம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, டிராபிக் ஜாம் ஆயிரும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஸ்கூலு கடைகள் இதனால பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல அனுமதி மறுக்கப்பட்டுச்சு. அதனை எதிர்த்து தான் பால் கனகராஜ் அவர்கள், பாஜகவுடைய பால் கனகராஜ் அவர்கள் ஹைகோர்ட்ல கேஸ் வந்து போட்டாரு. அந்த கேஸ்ல தான் சென்னை உயர்நீதிமன்றம் முன் அனுமதி வாங்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது, ஜஸ்ட் எந்தெந்த பிளேஸ்ல வந்து அந்த பேரணி வந்து போக போகுது அப்படிங்கிறத காவல்துறை கிட்ட இன்ஃபார்ம் பண்ணா போதுமானது அப்படின்னு ஹைகோர்ட் வந்து நேற்று சொல்லிட்டாங்க. ஹைகோர்ட்டுடைய தீர்ப்புக்கு பிறகு இன்னைக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் டேயா காலையில பல பகுதிகளில் பாஜகவினர் தேசிய கொடியை ஏந்தி அவங்களுடைய பேரணியை வந்து நடத்திருக்காங்க அப்படிங்கிற சில புகைப்படங்களையும் நம்ம பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுக பாஜக இடையே உச்சகட்ட மோதல் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு அப்படின்னா, முதல்வர் மருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு மருந்தகம் மெடிக்கல்ஸை வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஜெனரிக் மெடிசன்ஸ் மற்றும் பிற மருந்துகளை குறைந்த விலையில் கிடைக்க செய்யும் வகையில் முதல்வர் மருந்தகம் அமைக்கப்பட இருக்கு. இந்த முதல்வர் மருந்தகத்தை அமைக்கிறதுக்கு மருந்தாளுநர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் கூட்டுறவு அமைப்புகளுக்கும் கடன் உதவியோடு மூன்று லட்சம் ரூபாய் வரைக்கும் மானியம் வழங்கப்படும் இந்த முதல்வர் மருந்தகத்தை அமைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இதுல என்ன டிபேட் அப்படின்னா, பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க, எதுக்கெடுத்தாலும் மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களுக்கு திமுக கவர்மெண்ட் ஸ்டிக்கரை மட்டும்தான் ஒட்டுது. அப்படி ஒரு ஸ்டிக்கர் திட்டம் தான் இது. ஆல்ரெடியே மத்திய அரசாங்கம் மக்கள் மருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு நாடு முழுவதும் மக்கள் மருந்தகம் ரொம்ப ஃபேமஸ், modi மெடிக்கல் அப்படின்னு நம்ம ஊர்ல சொல்லுவோம். ஆல்ரெடியே மக்கள் மருந்தகம் மூலமாக மிக குறைந்த விலையில மெடிசன்ஸ் எல்லாம் வந்து வழங்கப்பட்டு இருக்கு. மக்கள் பயங்கர பயனுள்ளதாக அதை ஃபீல் பண்றாங்க. இப்போ பேரை வந்து முதல்வர் மருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திட்டு மத்திய அரசாங்கத்துடைய திட்டத்துக்கு ஸ்டிக்கர் ஒட்ட பாக்குறாங்க திமுக கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கடுமையாக விமர்சனம் வந்து பண்றாங்க. இப்போ இந்த டாபிக் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. இது டாபிக் நம்பர் ரெண்டு. டாபிக் நம்பர் மூணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸை கேள்விப்பட முடியுது. என்னன்னா, ஆகஸ்ட் முப்பது, முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் ஒன்று இந்த மூன்று நாட்கள் அமெரிக்கால பாத்தீங்க அப்படின்னா விர்ஜீனியா மாகாணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாகாணம் இருக்குல்ல, அந்த மாகாணத்துல அக்கா வேர்ல்டு கன்னடா கான்ஃபரன்ஸ் வந்து நடக்க போகுதுங்க. இந்த கான்ஃபரன்ஸுக்கு அயோத்தி ராமர் கோவிலுடைய பாலராமர் சிலையை வடிவமைச்சாரு பார்த்தீங்களா அருண் யோகிராஜ் அவர்கள். அவர் அவருடைய ஃபேமிலியை வந்து இன்வைட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த கான்ஃபரன்ஸில் அருண் யோகிராஜ் அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடத்துறதுக்கு பிளான் வந்து பண்ணியிருக்காங்க. இதன் காரணமாக அமெரிக்கா போறதுக்கு அருண் யோகிராஜ் அவர்கள் ஃபேமிலியோட விசா வந்து அப்ளை வந்து பண்ணியிருக்காரு. ஆனால் அமெரிக்க அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அருண் யோகிராஜ் அவர்களுக்கு விசா வழங்குவதை வந்து மறுத்துட்டாங்க, விசா வழங்கலை அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை கேள்விப்பட முடியுது. இனிஷியல் ரிப்போர்ட்ஸ் என்ன வருது அப்படின்னா, ப்ராப்பரான எந்த ஒரு விளக்கமும் இல்லாம அருண் யோகிராஜ் அவர்களுக்கான அந்த விசா மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனிஷியல் ரிப்போர்ட்ஸ் வருது. இப்போ இது மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. சமூக வலைதளத்தில் ஹிந்து அமைப்புகள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அயோத்தி ராமர் கோவிலுடைய பாலராமர் சிலையை வடிவமைச்சதுனால அமெரிக்கா பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்கா, விசாவை வந்து மறுத்திருக்கா, ஆன்டி ஹிந்து நிலைப்பாட்டோட அமெரிக்கா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து அமைப்புகள் சமூக வலைதளத்தில் பல கேள்விகள் எழுப்புறதை பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.